ஹாய், இது உங்கள் பார்வையற்ற பாவையின் குரல். நான் ஏன் கண் பார்வை திடீர்னு போனதுக்கப்புறம் என்னெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நான் என்ன ஷேர் பண்ணுறேன்னா, எனக்கு இன்றைக்கி பயங்கர மூட் அவுட்டுங்க. என்னென்னா, கண் பார்வை இல்லாமல் எப்படினாலும் வாழ்ந்துடலாம் அப்படின்ற மனதைரியத்தோடு தான் இருக்கேன். ஆனால் நான் எவ்வளோ தான் என் வீடை சுத்தப்படுத்திக்கிட்டு என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட சில கஷ்டங்கள் வந்து எனக்கு வந்துட்டே தான் இருக்குது. என்னென்னா, நான் வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படின்றத விட எ நம்மளை சுற்றி இருக்கவங்க அந்த மாதிரி இருக்கணும்ல, நம்மளை மேனேஜ் பண்ண தெரியலையே அப்படின்றதுல எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னா, ஒன்றும் இல்லை, இன்றைக்கி மத்தியானம் பசிச்சிச்சுன்னு நான் சாப்பாடு போட்டு சாப்பிட்டேன். எனக்கு தெரியல, சாதத்தில் எறும்பு இருந்திருக்கும் போல். எறும்பு சாப்பிடும்போது எறும்பு கடிச்சிருச்சு. அது சாப்பாடு தெரியாமல் சாப்பிட்டுட்டேன், அப்படியே எறும்பு கடிச்சிருச்சு, அப்படியே வச்சுட்டேன். ஆனால் பயங்கர பசி. இந்த மாதிரி டைமில் தான் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். கண் இல்லாமல் நம்ம ஏன்டா வாழணும், அதுவும் தனிமையில் ஏன்டா வாழணும்னு சொல்லி. இத்தனை நாள் இருந்தவங்க நான் எங்கே போனாங்க தெரியலையே. ஓகே, நான் சந்தோஷமாக இருக்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுற மாதிரி இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு ஷேர் பண்ணுறதுக்காக நீங்கள் இருக்கீங்கன்ற ஆறுதலோட நான் கண்டிப்பாக இன்னும் போல்டாக இருப்பேன். டாடா.